2 லட்சம் படையினரை Iran Israel இலே இறக்குவதற்கு முயற்சி செய்து வருவதாக செய்தி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதே போல அமெரிக்கா இந்த யுத்தத்திலே இன்வால்வ் ஆகினால் நாங்கள் பார்த்து கொண்டு இருக்க மாட்டோம், Israel ஐ நம்முடைய முழு வலிமையுடன் தாக்குவோம் என்று வடகொரியாவுடைய ஜனாதிபதி கிம் ஜோன் உன் தெரிவித்திருக்கிறார். இதுதான் தற்பொழுது பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இதே போல அமெரிக்காவுக்கு ரஷ்யா நேரடியாக எச்சரிக்கை செய்திருக்கிறது. இதே போல Israel இலே பல முக்கியமான இடங்களை குறிவைத்து இன்றும் Iran தாக்கியிருக்கிறது. Israel ஐ சேர்ந்த 3 லட்சம் யூதர்கள் கடல் வழியாக சைப்ரஸ் நாட்டை சென்றடைய இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதே போல இன்று Iran பலவிதமான தாக்குதல்களை Israel இன் மீது நடாத்தியிருக்கிறது. இந்த Israel ஈரானுடைய பலம் தற்பொழுது எப்படி இருக்கிறது என்ற எல்லா விடயத்தையும் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்ப்போம். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் வந்திருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும். நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. தொடர்ந்து 7 நாட்களையும் தாண்டி Iran Israel உக்கு மத்தியிலே யுத்தம் பெரும் மும்முரமாக நடந்து கொண்டிருக்கிறது. Israel இலே பல இடங்கள் தாக்கு வைக்கப்பட்டு அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. சொல்ல போனால் Israel இலே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மைக்ரோசாஃப்ட் ஆபீஸும் தற்பொழுது நிர்மூலமாக்கப்பட்டிருக்கிறது ஈரானுடைய மிசைலின் காரணமாக. இதே போலத்தான் சொராக்கா என்று சொல்லப்படக்கூடிய Israel உடைய மிக முக்கியமான ஹாஸ்பிட்டலையும் Iran இலக்கு வைத்து தாக்கியிருக்கிறார்கள். இந்த ஹாஸ்பிட்டல் தாக்கப்பட்டதற்கு பிறகு Israel உடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இதே போல ஊடகங்கள் என்ன சொல்கிறது என்றால், Iran வரம்பை மீறிவிட்டது, இது இனப்படுகொலை, ஹாஸ்பிட்டலிலே இருந்த பலர் தாக்கப்பட்டிருக்கிறார்கள், அங்கே குழந்தைகள் இருந்தார்கள், பேஷண்ட்ஸ் இருந்தார்கள், இவர்களை எல்லாத்தையுமே இந்த Iran தாக்கியிருக்கிறது, இது இனப்படுகொலை, இது தேசிய குற்றம் என்பதாக இவர்கள் சொல்கிறார்கள். அருமையானவர்களே, அவர்கள் எந்த விதத்தில் இதை சொல்ல முடியும்? ஏனென்று சொன்னால் காசாவிலே எத்தனை ஹாஸ்பிட்டல்களை அவர்கள் தாக்கியிருக்கிறார்கள், ஒன்றா இரண்டா, கிட்டத்தட்ட 20க்கு மேற்பட்ட வைத்தியசாலைகளை Israel குண்டு போட்டு அழித்திருக்கிறது. இப்படியாப்பட்ட நிலையில் இது மனித பேரழிவு என்று Israel எப்படி வாய்க்கூசாமல் சொல்ல முடியும்? அவர்களுக்கு ஒரு விடயம் நடக்கும் பொழுது பெரிதாக விளங்குகிறது. ஆனால் எத்தனை ஹாஸ்பிட்டல் காசாவிலே தாக்கப்பட்டது, அடியோடு இல்லாமலாக்கப்பட்டது. எந்த அளவுக்கென்றால் அவசர சிகிச்சையில் சிகிச்சை பெற்று வந்த பலரையும் இந்த Israel ராணுவம் விட்டு வைக்கவில்லை, சரியாக குறிவைத்து அந்த ஹாஸ்பிட்டல்களை இலக்கு வைத்து தாக்கியிருக்கிறது. இப்படி இருக்கத்தக்க இவர்கள் சொல்வது வேடிக்கையாக இருக்கிறது கண்ணியமானவர்களே. ஆகவே Iran பல இடங்களை தற்பொழுது இலக்கு வைத்து தாக்கிக் கொண்டு வருகிறது. இன்று கூட ஹைஃபாவுடைய முக்கியமான பல இடங்கள் நிர்மூலமாக்கப்பட்டிருக்கின்றன, சேதமாக்கப்பட்டிருக்கின்றன. இதே போல தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தி என்னவென்றால், ஈரானிடத்திலே இருக்கக்கூடிய 2 லட்சம் வீரர்களை Israel இலே இறக்குவதற்கு முடிவு செய்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அப்படி செய்தால் இந்த யுத்தம் இன்னும் பெரும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதே போல அமெரிக்கா இந்த யுத்தத்திலே இன்வால்வ் ஆகுவதா இல்லையா என்ற தரத்திலே தற்பொழுது இருக்கிறது. 2 கிழமைகளில் நான் முடிவை சொல்வேன் என்பதாக அமெரிக்காவுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் பல போர் கப்பல்கள், போர் விமானங்கள் மிடில் ஈஸ்டுடைய பகுதியிலே அமெரிக்கா வந்து குவித்திருக்கிறது தன்னுடைய பேஸ்களிலே. இந்த சந்தர்ப்பத்தில் முக்கியமான நாடுகள் எல்லாம் அமெரிக்காவுக்கு எதிராக வார்னிங் பண்ணியிருக்கிறது. அதிலே குறிப்பாக ரஷ்யாவை எடுத்துக்கொண்டால் ரஷ்யா முதல் தடவையாக பகிரங்கமாக அமெரிக்காவுக்கு சவால் விட்டிருக்கிறது. இந்த யுத்தத்திலே ஈரானுக்கு எதிராக இஸ்ரேலுக்கு சார்பாக அமெரிக்கா களம் இறங்கக்கூடாது. Israel உடனடியாக தன்னுடைய இராணுவ நடவடிக்கைகளை நிறுத்த வேண்டும். அமெரிக்கா இராணுவ ரீதியாக இந்த யுத்தத்திலே தலையிட்டால் பெரும் பாதிப்பை அமெரிக்கா சந்திக்க நேரிடும் என்பதாக ரஷ்யா பகிரங்கமான எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் வடகொரியா அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் பார்த்து எப்படியாப்பட்ட ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது என்றால் இதுதான் தற்பொழுது பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. Iran தனியான நாடு கிடையாது. அந்த ஈரானுக்கு உதவி செய்வதற்காக வேண்டி நாங்கள் தயார் நிலையில் இருக்கிறோம். ஈரானுக்கு எல்லா விதமான உதவிகளையும் ஆதரவுகளையும் நாங்கள் வழங்குவதற்கு தயார் சொல்லிவிட்டு வடகொரியா என்ன வார்த்தையை பாவித்திருக்கிறது தெரியுமா? Israel என்பது ஒரு நாடு கிடையாது, மாற்றமாக மத்திய கிழக்கிலே அமைந்திருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய ஒரு இராணுவ தளம் தான் Israel. இஸ்ரேலுடைய எல்லா விடயங்களும் அமெரிக்காவுடைய வாஷிங்டனில் இருக்கக்கூடிய கட்டளைக்கு உட்பட்டது தான் என்று வடகொரியா தெளிவாக கூறியிருக்கிறது. இது மட்டுமல்ல, அமெரிக்கா என்பது குற்றங்களுக்கு வழிவகுக்கும் ஒரு குற்ற நாடு. இந்த உலகத்திலே மிகப்பெரிய அணு ஆயுத களஞ்சியத்தை அமெரிக்கா வைத்திருப்பது மட்டுமல்லாமல் இந்த உலகத்திலே முதன் முதலாவதாக அணு ஆயுதத்தை உபயோகித்ததும் இந்த அமெரிக்கா தான். எந்த நாடாவது இஸ்ரேலுடன் சேர்ந்து ஈரானை தாக்குவதற்கு முயற்சி செய்தால் அதுதான் எங்களுடைய போர் அறிவிப்பு என்பதாக வடகொரியா சொல்லியிருக்கிறது. அப்படி என்றால் நாங்கள் நேரடியாக யுத்த களத்திலே இறங்கி இஸ்ரேலை முழு வலிமையுடன் தாக்குவோம் என்று வடகொரியா தெளிவாக கூறியிருக்கிறது. இதே போல சைனா, டர்க்கியும் கூட தன்னுடைய கண்டனத்தை அமெரிக்கா இஸ்ரேலுக்கு எதிராக சொல்லியிருக்கிறார்கள். இதே போல சைனாவுடைய 2 இராணுவ கார்கோ ஷிப் ஈரானிலே வந்து இறங்கி இருப்பதாகவும் செய்தி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆகவே டர்க்கியாக இருந்தாலும் சரி, பாகிஸ்தானாக இருந்தாலும் சரி, ரஷ்யாவாக இருந்தாலும் சரி, சைனாவாக இருந்தாலும் சரி, இந்த நாடுகள் எல்லாம் ஈரானுக்கு ஆதரவாகத்தான் இருப்பது தெரிய வருகிறது. இதன் காரணமாகவோ என்னவோ அமெரிக்கா இந்த யுத்தத்திலே நுழைவதற்கு பின்வாங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் ஈரானுடைய அரசியல் ஆய்வாளர் மொஹ்சின் அலி தற்பொழுது ஒரு ஆச்சரியமான விடயத்தை சொல்லியிருக்கிறார். அது என்னவென்றால், சென்ற வெள்ளிக்கிழமை அதிகாலையில் Israel நம்முடைய அணு ஆயுத தளங்களின் மீது தாக்குதலை நடாத்தியது. அது உண்மையான அணு ஆயுத தளங்கள் கிடையாது, நாங்கள் செட்டப் பண்ணிய அணு ஆயுத தளங்கள் என்பதாக அவர் கூறியிருக்கிறார். 2 நாட்களுக்கு முன்பாக அமெரிக்காவுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஈரானுடைய உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி அல் ஹமீனியை பார்த்து எந்தவித நிபந்தனையும் இன்றி அவர் உடனடியாக சரணடைய வேண்டும், அவர் எங்கே மறைந்திருக்கிறார் என்பதை அமெரிக்கா நன்கு அறிந்திருக்கிறது, ஆகவே எந்தவித நிபந்தனையும் இன்றி அவர் சரணடைய வேண்டும் என்று சொல்லியிருந்தார். இவர் சொல்லி சில நிமிடங்களிலே ஆயத்துல்லா அல் ஹமீனி என்ன சொன்னார்? Iran எப்பொழுதுமே சரணடைய மாட்டாது, நாங்கள் சரணடையக்கூடியவர்களும் அல்ல, சமரசம் என்பதற்கு வாய்ப்பே கிடையாது, இனிமேல் யூதர்களுக்கு இரக்கம் காட்டவும் முடியாது என்று அமெரிக்காவை பார்த்து கடும் எச்சரிக்கை விட்டிருந்தார். தற்பொழுது 7 நாட்களையும் தாண்டி யுத்தம் மும்முரமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஈரானும் இஸ்ரேலுடைய முக்கியமான இடங்களை குறிவைத்து தாக்கிக் கொண்டிருக்கிறது. இதே போல இஸ்ரேலும் ஈரானுடைய முக்கியமான இடங்களை தாக்கிக் கொண்டிருக்கிறது. இதிலே அதிகமான சேதம் யாருக்கு என்று பார்த்தால் இஸ்ரேலுக்கு தான். கண்ணியமானவர்களே, இஸ்ரேலுடைய முக்கியமான இடங்கள், இராணுவ தளங்கள், அணு ஆயுத நிலையங்கள் எல்லாம் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 42 வருடங்களுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு அழிவை Israel தற்பொழுது சந்தித்திருக்கிறது. இதன் காரணமாக இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய 3 லட்சம் யூதர்கள் கடல் வழியாக இஸ்ரேலை விட்டு தப்பி சைப்ரஸ் நாட்டை நோக்கி செல்லக்கூடிய காட்சிகள் சோசியல் மீடியாவில் வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. இந்த இரு நாடுகள், அதாவது ஈரான் இஸ்ரேலுடைய பலத்தை பற்றி தற்பொழுது நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், உலக அளவில் இராணுவ பலத்தில் Israel 15வது இடத்திலே இருக்கிறது, Iran 16வது இடத்திலே இருக்கிறது. இந்த இரண்டு நாட்டுடைய மக்கள் தொகை எவ்வளவு என்று பார்த்தால் இஸ்ரேலிலே 94,02,617 பேர் தான் இருக்கிறார்கள். ஆனால் ஈரானை எடுத்துக்கொண்டால் 88,38,06,937 பேர் இருக்கிறார்கள். இந்த இரண்டு நாடுகளிடத்தில் இருக்கக்கூடிய இராணுவ வீரர்களுடைய அளவை பார்த்தால் இஸ்ரேலிடத்திலே 1,70,000 இராணுவ வீரர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஈரானிடத்திலே 6,10,000 இராணுவ வீரர்கள் இருக்கிறார்கள். இந்த 6,10,000 இராணுவ வீரர்களில் இருந்து தான் 2 லட்சம் வீரர்களை தேர்ந்தெடுத்து இஸ்ரேலுக்கு அனுப்ப Iran முடிவு செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதே போல துணை இராணுவ படை எவ்வளவு என்று பார்த்தால் இஸ்ரேலிடத்திலே 35,000 படையினர் இருக்கிறார்கள். ஈரானிடத்திலே 2,20,000 படையினர் இருக்கிறார்கள். கடற்படை வீரர்கள் எவ்வளவு என்று பார்த்தால் இஸ்ரேலிடத்திலே 19,500 பேரும் ஈரானிடத்திலே 18,500 பேரும் இருக்கிறார்கள். விமானப்படை வீரர்கள் எத்தனை என்று பார்த்தால் இஸ்ரேலிடத்திலே 89,000 பேரும் ஈரானிடத்திலே 42,000 பேரும் இருக்கிறார்கள். போர் விமானங்கள் எவ்வளவு இருக்கிறது என்று பார்த்தால் இஸ்ரேலிடத்திலே 240-உம் ஈரானிடத்திலே 188-உம் இருக்கிறது. இதே போல இரண்டு நாடுகளிடத்திலே இருக்கக்கூடிய மொத்த விமானங்கள் எவ்வளவு என்று பார்த்தால் இஸ்ரேலிடத்திலே 615-உம் ஈரானிடத்திலே 551-உம் இருக்கிறது. ஹெலிகாப்டர் எத்தனை இருக்கிறது என்று பார்த்தால் இஸ்ரேலிடத்திலே 147-உம் ஈரானிடத்திலே 128-உம் இருக்கிறது. இதே போல கவச வாகனங்கள் எத்தனை இருக்கிறது என்று பார்த்தால் இஸ்ரேலிடத்திலே 35,988-உம் ஈரானிடத்திலே 65,825-உம் இருக்கிறது.
பீரங்கிகளை எடுத்துக்கொண்டால் இஸ்ரேலிடத்திலே 1300 பீரங்கிகள், ஈரானிடத்திலே 1713 பீரங்கிகள் இருக்கின்றன. இதே போல தாக்குதலை நடாத்தக்கூடிய ஹெலிகாப்டர் எத்தனை இருக்கிறது என்று பார்த்தால் இஸ்ரேலிடத்திலே 48உம் ஈரானிடத்திலே 13உம் இருக்கிறது. ஆகவே இப்படியாப்பட்ட பலத்தை வைத்துக் கொண்டு தான் இரண்டு நாடுகளும் தொடர்ந்து ஒரு வாரமாக யுத்தத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றன. எனவே இந்த யுத்தம் சம்பந்தமான புது விடயங்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வேண்டுமா? எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும்.